வணக்கம். புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளின் டைமண்ட் டிவியின் சிறப்பு தொகுப்பு. புதுச்சேரி அரசு காரைக்கால் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் காரைக்கால் கார்னிவல் 2026 நடத்துவது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு காரைக்கால் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் காரைக்கால் கார்னிவல் 2026 நடத்துவது தொடர்பாக ஆலோசனைக் கூட்டம் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாண்புமிகு புதுச்சேரி குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு PRN Thirumurugan அவர்கள் கலந்து கொண்டு தலைமை தாங்கினார். காரைக்கால் தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு MH Nazim, Niravi Thirupattinam தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு M Nagathiagarajan, மாவட்ட ஆட்சியர் திரு ASPS Raviprakash IAS ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்நிகழ்வில் காரைக்கால் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் செல்வி லட்சுமி சௌஜன்யா IPS, Karaikal துணை மாவட்ட ஆட்சியர்கள் திரு செந்தில்நாதன், திரு பாலு என்கிற பக்கிரிசாமி, காரைக்கால் நகராட்சி ஆணையர் திரு சுபாஷ், காரைக்கால் பொதுப்பணித்துறை நிர்வாக பொறியாளர்கள் திரு மகேஷ், பொது சுகாதார கூட்டம் திரு அருளரசன், தெற்கு மண்டல காவல் கண்காணிப்பாளர் திரு சுபம் சுந்தர்கோஷ், வடக்கு மண்டல காவல் கண்காணிப்பாளர் திரு முருகையன், காரைக்கால் முதன்மை கல்வி அதிகாரி திருமதி விஜயமோகனா, காரைக்கால் கூடுதல் வேளாண் இயக்குநர் திரு கணேசன், காரைக்கால் செய்தி மற்றும் விளம்பரத்துறை துணை இயக்குநர் முனைவர் திரு குலசேகரன் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மேலும் கார்னிவல் கூட்டத்தில் ஜனவரி 16ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை நடத்துவது என்றும், மலர் கண்காட்சியானது ஜனவரி 16ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை நடத்துவது என முடிவு செய்யப்பட்டது. இந்த கார்னிவல் விழாவில் படகு போட்டி, ரேக்லா பந்தயம், நாய்கள் கண்காட்சி, மணல் சிற்பங்கள், அரசு பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வைப்பது, அரசலாற்றில் கூடுதல் படகுகள் இயக்குவது, மேஜிக் ஷோ மற்றும் பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்த நிகழ்வுகள் நடத்துவது என இந்த ஆலோசனை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. மேலும் காரைக்கால் கடற்கரையில் ட்ரோன் ஷோ நடத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. மேலும் இக்கூட்டத்தில் கார்னிவல் விழா 2026 மிக பிரம்மாண்டமாகவும் மக்களுக்கு மிகவும் பிடித்ததுமாகவும் இருக்க வேண்டும் என்றும், விழாவின் ஏற்பாடுகளை தற்போதிலிருந்து தொடங்க வேண்டும் என்றும், அமைக்கப்பட்ட குழு தலைவர்களும் சிறப்பாக செயலாற்ற வேண்டும் என்றும், பொதுமக்களுக்கு போக்குவரத்து பாதிப்பு ஏற்படாத வண்ணம் இருப்பதுடன் முன்னேற்பாடு நடவடிக்கைகள், பாதுகாப்பு நடவடிக்கைகள், பல்வேறு அம்சங்களை கருத்தில் கொண்டு விழாவினை மிக சிறப்பாக நடத்துவது குறித்து கூட்டத்தில் கலந்து ஆலோசிக்கப்பட்டது.
காரைக்கால் புறவழி சாலையில் உள்ள திறந்தவெளி விளையாட்டு அரங்கில் திருவிழா நடைபெறும் நுழைவாயில் மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட வேண்டும். பொதுமக்கள் சிரமங்களை தவிர்ப்பதற்கு தற்காலிக கழிவறைகள் அமைக்கப்பட வேண்டும். மேலும் கார்னிவல் திருவிழாவில் உள்ளூர் கலைஞர்களுக்கு முன்னுரிமை அளித்து அவர்களது திறனை மேலும் வெளிக்கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இது தவிர அரசு அதிகாரிகளுக்கு என்று பிரத்யேகமான போட்டிகள் மற்றும் பொழுதுபோக்கு அம்சங்கள் நடத்தப்படும் என மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவித்தார்கள். காரைக்கால் மாவட்டத்தில் பிறந்த குழந்தைகள் முதல் 5 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கும் முகாம் நடைபெற்றது. காரைக்கால் மாவட்டத்தில் பிறந்த குழந்தைகள் முதல் 5 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கும் முகாம்கள் நடைபெற்றது. இதன் தொடக்க விழா காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் காலை நடைபெற்றது. இந்த முகாமினை காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் திரு ASPS Ravi Prakash IAS அவர்கள் தலைமையேற்று துவக்கி வைத்து குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்தினை புகட்டினார். காரைக்கால் மாவட்டம் முழுவதுமாக சுமார் 11,780 குழந்தைகளுக்கு இந்த போலியோ சொட்டு மருந்து 79 முகாம்கள் மூலம் வழங்கப்பட்டது. குழந்தைகளுக்கு உடல் ஊனத்தை உண்டாக்கக்கூடிய இளம்பிள்ளை வாதம் நோயிலிருந்து பாதுகாக்க 5 வயது வரை உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் போலியோ சொட்டு மருந்து கொடுக்கப்படுவது அவசியம். மேலும் விடுபட்ட குழந்தைகளுக்கு 22/12/2025 முதல் 23/12/2025 வரை உங்கள் இல்லம் தேடி சுகாதார பணியாளர்கள் வருவார்கள். அவர்களிடத்தில் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்தை போட்டுக்கொள்ள வேண்டும் என்று ஆட்சியர் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். இந்த முகாமில் நலவழித்துறை துணை இயக்குநர் டாக்டர் சிவராஜ்குமார், காரைக்கால் அரசு மருத்துவமனை மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் கண்ணகி, காரைக்கால் உள்ளிருப்பு மருத்துவ அதிகாரி டாக்டர் உமா மகேஸ்வரி, குழந்தைகள் நல மருத்துவர் டாக்டர் அபர்ணா, திட்ட அதிகாரி டாக்டர் தேனாம்பிகை, நோய் தடுப்பு தொழில்நுட்ப வல்லுநர் சேகர் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை தடுப்பூசி பிரிவு தொழில்நுட்ப உதவியாளர் பழனிராஜ், சுகாதார ஆய்வாளர்கள் ஆண்ட்ரூஸ், சிவவடிவேல் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் நடைபெற்ற தீவிர போலியோ சொட்டு மருந்து முகாம்கள் மாவட்டத்தின் அனைத்து எல்லைகளிலும் சிறப்பாக நடைபெற்றதாக நலவழித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் கீழ பொன்பேத்தி அங்கன்வாடி மையத்தில் 5 வயது உட்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து போடப்பட்டது.
இன்னொன்று, one more, one more, one more. சரியா காட்டுங்க. சரியா ஃபர்ஸ்ட்ல காட்டேன். ம். ஒன்று.
பேர் என்ன பாப்பா பேரு?
ரெண்டு ரெண்டு போட்டு இன்னும் ஒன்று ஒன்று எக்ஸ்ட்ரா கூட போடலாமா? ரெண்டு வந்துருச்சு. ஒரே ஒரு ஒரே ஒரு.
காரைக்கால் ஹஸ்ரத் மஸ்தான் சாஹிப் வலியுல்லா தர்காவில் கந்தூரி விழாவிற்கான கண்ணாடி ரதம் புதுப்பிக்கும் பணிக்கு திமுக வடக்கு தொகுதியின் சார்பாக நன்கொடை வழங்கப்பட்டது. காரைக்காலில் வரலாற்று பிரசித்தி பெற்ற ஹஸ்ரத் மஸ்தான் சாஹிப் வலியுல்லா தர்காவில் ஆண்டுதோறும் கந்தூரி விழா நடைபெறுவது வழக்கம். இந்த கந்தூரி விழா ஊர்வலத்தில் 5 மினராக்களில் ஏற்றப்படும் கொடியினை ஏந்தி கண்ணாடியால் அலங்கரிக்கப்பட்ட ரதமானது ஊர்வலத்தில் பங்கு பெறும். இந்த கண்ணாடி ரதமானது மிக பழமை வாய்ந்த கண்ணாடி ரதம் ஆகும். இந்த கண்ணாடி ரதத்தை தற்பொழுது புதுப்பிக்கும் பணியில் கண்ணாடி அலங்கார நிபுணர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்த கண்ணாடி ரதத்தை புதுப்பிப்பதற்கு நிதி பற்றாக்குறை ஏற்பட்டதால் தெற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் MH Nazim அவர்களின் அறிவுறுத்தலின்படி வடக்கு தொகுதியின் திமுக ஒருங்கிணைப்பாளர் பிரபு என்கிற பிருத்திவிராஜ் அவர்கள் ரூபாய் 25,000, அதேபோன்று திமுக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியின் அமைப்பாளர் அக்பர் அலி அவர்கள் ரூபாய் 10,000 நன்கொடையாக தர்கா நிர்வாக அலுவலகரிடம் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் நாஜிம் பாசறை நானா குரூப் நிர்வாகிகள் உடனிருந்தனர். காரைக்காலில் பிரசித்தி பெற்ற புதுத்துறை சவேரியார் ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா சிறப்பாக நடைபெற்றது. காரைக்கால் அடுத்த புதுத்துறை கிராமத்தில் பிரசித்தி பெற்ற புனித சவேரியார் ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் இதயாலயா நற்செய்தி குழுவினர் பேண்ட் வாத்தியங்களோடு வாகன வீதி உலா புறப்பாடு அன்னை லூர்து மதர் தலைமையில் புதுத்துறை தேவாலயம் வந்தடைந்தது. இவ்விழாவில் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்து இனிப்புகள் வழங்கி சமாதானங்களை பரிமாறி கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை கூறியும் சிறுவர்கள் முதல் முதியவர் வரை இசைக்கு ஏற்ப நடனமாடி ஆட்டப்பாட்டத்துடன் நடனமாடி கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் புதுத்துறை கிராமவாசிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
காலையிலே புதுத்துறை வாழ் மக்களுக்கு கிறிஸ்து பிறப்பு விழா நிகழ்ச்சியினுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள தேற்றரவு அன்னை ஆலயத்திலிருந்து தந்தையின் சார்பாக உதவி பங்கு தந்தை அவர்களும் அருள் சகோதரிகளும் இதோ இந்த கிராமத்து பொறுப்பாளர்கள். அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்து கடவுள் கொடுத்த அமைதியை மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வோம்.
காரைக்காலில் இளைஞர் காங்கிரஸ் சார்பில் 2026ஆம் ஆண்டு புது வருடத்திற்கான காலண்டர் வழங்கப்பட்டது. காரைக்கால் மாவட்டத்தில் புது வருடத்திற்கான 2026ஆம் ஆண்டு தினசரி காலண்டரை வடக்கு தொகுதி மக்களுக்கு காரைக்கால் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் சார்பில் தலைவர் ரஞ்சித் வழங்கினார். முன்னதாக பாரதியார் சாலையில் உள்ள பிரசித்தி பெற்ற ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் காலண்டரை வைத்து சிறப்பு பூஜை செய்து வழிபாடு செய்து அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கி கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து புது வருடத்திற்கான காலண்டரை வழங்கி துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் சந்திரமோகன் தலைமையில் முன்னாள் சபாநாயகர் AV Subramanian, வளத்திரு பாஸ்கர், ராஜமாணிக்கம், நாகராஜன், பார்வதீஸ்வரன், இளைஞர் காங்கிரஸ் சுப்பையன், சிறுபான்மை பிரிவு முஜிப் ரஹ்மான், சாகுல், மகளிர் அணி பூங்கொடி ஆகிய திரளான காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
என்னப்பா நீ புரிஞ்சுக்க மாட்டேற.
காரைக்கால் இமாகுலேட் செவிலியர் கல்லூரியில் கிறிஸ்துமஸ் விழா சிறப்பாக நடைபெற்றது. காரைக்கால் மாவட்டம் செபஸ்தியார் கோயில் அருகே இயங்கி வரும் இமாகுலேட் செவிலியர் கல்லூரியில் கிறிஸ்துமஸ் விழா திருப்பலியுடன் துவங்கியது. கல்லூரியின் துணை முதல்வர் திருமதி சக்தி பிரியா வரவேற்க இமாகுலேட் கல்வி நிறுவனத்தின் முதன்மை அருட்சகோதரி பீட்டர் மேரி தலைமையேற்றார். சிறப்பு விருந்தினராக திருப்பட்டினம் பங்கு தந்தை அருட்திரு டாக்டர் ஜெயபிரகாஷ், அரசு சமாதான கமிட்டி உறுப்பினர் டாக்டர் LSP Cholasingarayar ஆகியோர் கலந்து கொண்டு கல்லூரியின் சேவைகள் பற்றியும் மாணவிகளின் சமூக பணிகளின் சாதனைகள் பற்றியும் கல்லூரியின் முதல்வர் அருட்சகோதரி காணிக்கை ஆரோக்கியசாமி அவர்கள் பல்வேறு நகைச்சுவை செய்திகள் சொல்லி சிறப்பான கிறிஸ்துமஸ் பாடல் பாடினார். கல்லூரியின் மாணவிகள் நாடகம் மூலம் கிறிஸ்து பிறப்பின் தத்துவ செய்திகளை பல்வேறு சிறப்பான கலை நிகழ்வுகளை உள்ளடக்கி விளக்கினார்கள். தொலைக்காட்சி புகழ் பிரபல மேடை பாடகி கல்லூரியின் 3ஆம் ஆண்டு மாணவி மோகனாஸ்ரீ கிறிஸ்துமஸ் பாடல் பாடினார். மேலும் கரகாட்டம், தப்பாட்டம், கிறிஸ்துமஸ் தாத்தாக்கள் நடனம் என பல்வேறு உற்சாகமூட்டும் நடனங்கள் ஆடினார்கள். கல்லூரியின் அருட்சகோதரிகளும் பேராசிரியர்களும் அலுவலக பணியாளர்களும் விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். காரைக்கால் அடுத்த சுப்பராயபுரம் கிராமத்தில் இயங்கி வரும் அரசு பள்ளியில் ஆசிரியர்கள் பொம்மலாட்டம் கலை மூலம் டெங்கு விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி நடத்தினர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் டெங்கு காய்ச்சல் அதிக அளவு பரவி வருவதால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் பல்வேறு வழிகளில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் காரைக்கால் அடுத்த சுப்பராயபுரம் கிராமத்தில் இயங்கி வரும் அரசு தொடக்கப்பள்ளியில் ஆசிரியர்கள் மூலம் அப்பகுதியில் வசிக்கும் பெற்றோர்கள், பொதுமக்கள் மற்றும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு பொம்மலாட்டக்கலை மூலம் டெங்கு காய்ச்சல் தடுப்பது எப்படி என்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியினை நடத்தினர். இந்த டெங்கு காய்ச்சல் விழிப்புணர்வு நிகழ்ச்சியினை ஆர்வத்தோடு மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கண்டு ரசித்தனர். மேலும் கிராமப்புற பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு பொம்மலாட்டக்கலை மூலமாக டெங்கு காய்ச்சல் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தியது மிகுந்த வரவேற்பை ஏற்படுத்தியது.
நல்ல தண்ணீரில்.
மக்களே கவனியுங்கள். கடுமையான காய்ச்சல், தாங்க முடியாத தலைவலி, கண்களுக்கு பின்னால் வலி, தோலில் சிவப்பு நிற தடிப்புகள். இப்படி இருந்தால் மந்திரவாதி.
அமைச்சரே, உடனே உமது வாளை எடுங்கள். அரண்மனையில் தேவையற்ற தண்ணீர் தேங்கும் இடங்களை அழித்து விடுங்கள்.
மன்னா, இந்த போருக்கு வாள் தேவையில்லை. ஒரு துடைப்பமும்.
இருந்து தப்பிக்க உடல் முழுவதும் மறைக்கும் ஆடைகளே சிறந்த கவசம்.
மக்களே, எனது கட்டளை இதோ. வாரத்தில் ஒரு நாளை உலர்ந்த நாளாக தேய்த்து கழுவுங்கள். உங்க வீட்டு சூழலில் தண்ணீர் தேங்க விடாதீர்கள். காய்ச்சல் இருந்தால் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பாமல். நாம் எப்போது கொசுவுக்கு வீடு கொடுத்தோம்?
இதோ பாருங்கள் மன்னா, இந்த பூந்தொட்டியின் அடியில் தேங்கி நிற்கும் தண்ணீர், பழைய டயர்கள், மொட்டை மாடியில் சட்டை அணிய சொல்லுங்கள். இந்த பகல் நேர திருடனிடமிருந்து தப்பிக்க உடல் முழுவதும் மறைக்கும் ஆடைகளே சிறந்த கவசம்.
இத்துடன் சிறப்பு தொகுப்பு நிறைவடைகிறது.